ஆ கொடுங்க கொடுங்க. ஆனந்த இல்லை முன்னாடி வா, யாரையும் முன்னாடி விடாங்கண்ணா. போடு போடு. சின்ன பலூன் உடச்சிட்டாங்களா? இன்னும் அவ்வளோ பெருசா வெடிக்க மாட்டேங்குது. இன்னும்
வெளியில கடாயுத மாதிரி வருது.
மாத்திக்கல பலூனை மாத்தல.
அது என்ன பலூனு? நமக்கு என்ன எவ்வளவு இருக்கு? மஞ்சள் பலூன் தானே ரொம்ப இருக்கு. இல்ல ஆமா, மஞ்சள் தானே சரியில்லை. மஞ்சள் சரியில்லை.
ஏ பின்னாடி வாழ ஆளு. இந்த ரெண்டு பலூன் சேர்த்து வச்சு ஊதுறாளா? யாருன்னா நான் பக்கத்துல போய் பக்கத்துல போய் விடாங்கண்ணா, தெரிய மாட்டேங்குது.
எடுத்து எடுத்து கொடு. உதறிக்க உதறிக்க.
இல்ல இவங்களுக்கு ஒண்ணுதானா இருக்கு.
அடுத்த வருஷம் பொங்கலுக்கு பேர் அவரும் பலூன் இருக்கா.
மிக அருமையான விளையாட்டு. முதல் பரிசு சிவானி ஒரு பொருளை உடைச்சிருக்கா. இரண்டாம் பரிசுக்கு ஒரு அருமையான போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஏய் எல்லாம் தள்ளு, எல்லாம் தள்ளி இல்ல. ஏய் பின்னாடி வாங்கல.
மறைச்சிட்டு நன்றி நன்றி.
ஆனந்தே விட்டுறாத, தட்டு முக்கியம்.
கொஞ்சம் உற்சாகப்படுத்துங்க. ஏன் அமைதியா இருக்க? கேம் நல்லா போயிருக்கலாம். கொஞ்சம் கை தட்டுங்க. இதே பெண்களும் இதே பெண்களுக்கும் இதே விளையாட்டு.
நல்லா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. இது எல்லாரும் செய்ய முடியாது, குறிப்பிட்ட நபர்களால் மட்டுமே செய்ய முடியும்.
அடில அடில ஆனந்து விடாத, தட்டு முக்கியம். விடாதல விடாத, அமுக்கல
தொழி வேண்டாம்.
விட அமுக்கல. தின்னு தின்னு, அவ்வளவுதான் அவ்வளவுதான் ஆனந்து.
ஏ, அவ்வளவுதான் ஆனந்து, முடிஞ்சுதான். தண்ணியை கூட குடிச்சு.
மெதுவா மெதுவா.
தண்ணியை குடி, தண்ணியை குடி. அவ்வளவுதான், உள்ள முடிச்சு விட்டுரு. அப்படிதான் முடிச்சிரு. பொறுமை பொறுமை, ஒன்னும் அவசரம் இல்ல, ஒன்னும் அவசரம் இல்ல.
பொறுமையா குடி.
குடில. மிளகாக்கு முன்னாடி அங்க குடில ஆனந்து, ஆனந்து குடில, குடில ஆனந்து, குடில. முடிச்சுடா ஆனந்து, போடு போடு.
ஏ பாப்பா பின்னாடி வா. ஏ தம்பி பின்னாடி வா, லாலு பின்னாடி வா. ஏ, வாழைப்பழத்தை சேர்த்து வச்சு அமுக்குங்க.
பாரு, இதான் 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 கரெக்ட். குடிக்கிறதுக்கு தண்ணி இல்ல, எனக்கு எனக்கு தண்ணி வேணும், வந்துட்ட பாரு, அவ்வளவுதான்.
மாணவ செல்வங்களை கொஞ்சம் உற்சாகப்படுத்துங்கள். கொஞ்சம் வாங்கி கிளாப் பண்ணுங்க, கொஞ்சம் கிளாப் பண்ணுங்க. மெதுவா சாப்பிடுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை, நிதானமா சாப்பிடுங்க. ஃபர்ஸ்ட் யாரு சாப்பிட்டாலும் கொஞ்சம் கை தூக்கிடுங்க. நான் உடனே பரிசு அறிவிக்க மாட்டேன், நான் வீடியோல பார்த்துதான் கை தூக்கிடணும்.
தண்ணி குடிக்கா கைய தூக்குறாவ.
மெதுவா சாப்பிடுங்க,
சாப்பிடல சாப்பிடல. இவங்களும் பாவக்காய் வச்சிருக்காங்க, பாவக்காய்
கொஞ்சம் கிளாப் பண்ணுங்க.
இல்ல இது
வச்சிருக்காங்க, சாப்பிடணும்.
பாவக்கா இருக்க.
பாவக்காய் மிளகாவும் இருக்கு, தண்ணி அப்படிதான் இருக்கு.
முடிக்கிறதுக்கு தண்ணியை ஃபுல்லா குடிச்சிடணும்.
பாவக்காய் சாப்பிட்ருங்க.
அண்ணி பாவக்காய் சாப்பிடுங்க, பாவக்காய் முக்கியம்.
அவ்வளோதான் அவ்வளோதான், ஒரே வாயில போட்டுருங்க. அவ்வளோதான் அவ்வளோதான், முடிஞ்சுது.
போடுங்க, அவ்வளவுதான்.
ரைட்டு.
தண்ணி தண்ணி குடிங்க.
பாதி சிந்தனால் பரவாயில்ல, கப்புன்னு ஊற்றிடுங்க.
கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
அவ்வளோதான், அடிங்க அடிங்க அடிங்க, முடிஞ்சுது.
யாரு ஃபர்ஸ்ட்
ஊத்துங்க, சிந்தனால் பரவாயில்ல, ஊத்திடுங்க.
ஊத்திட்டு ஊத்திட்டு அப்படியே கையை தூக்குங்க.
இங்க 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 முடிஞ்சுது.
இங்க இங்க சார்.
அங்க முடிஞ்சுது. சாப்பிட்டாங்க அவங்க, சாப்பிட்டாங்க. ஆமா எங்கண்ணே இந்த பிள்ளைங்க சாப்பிட்டா. சார் பாருங்க,
கைதட்டி உற்சாகப்படுத்துங்க போட்டியாளர்கள்.
அதுக்குள்ள விட்டாங்களா? சரியா போச்சு.
கை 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 கை
கை கை கை கை கை கை போடக்கூடாது.
கை கை கீழே வச்சு எடுங்க, கையை வச்சு எடுக்காதீங்க. அதெல்லாம் டெஸ்க்ல வச்சு வேணா எடுங்க. ஆ, அப்படியே அப்படியே கை வைக்காத, கை வைக்காத, சாப்பிட்டு முடி.
இது எல்லாருமே சாப்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
பின்னாடி வாங்க ஐயா.
அப்ப நம்ம அனைத்து மாணவர்களும் பரிசு கொடுத்தேன். வெரி குட், நல்ல பிள்ளைகள். இல்ல இல்ல சொல்றேன் சொல்றேன்ப்பா. ஏமா ஏமா நான் வீடியோ பார்த்து ஃபர்ஸ்ட் செகண்ட் அறிவிப்பேன், சரியா? வீடியோ பார்க்குறேன்.
ஸ்டார்ட் ஆகுது. ஓ பார்த்து கீழே
கொஞ்சம் கை தட்டுங்க. என்ன இப்படி அமைதியா இருக்கீங்க? கொஞ்சம் உற்சாகப்படுத்துங்க. ஒரு அருமையான விளையாட்டு.
நூலை ஃபுல்லா உருவிடணும்.
கீழே வரைக்கும் இழுங்க.
நூறு உள்ள உருவிடுங்க. யாரும் அட்டிட்டு வந்து அட்டாலும் திருப்பி விடுவோம்.
தண்டுல நூல் இருக்கக்கூடாது. பாஸ் பாஸ்.
தண்டோட புடிங்கிட்டு ஓடிடுங்க.
நூல் எல்லாம் ஓடுவாங்க, காலி பண்ணிட்டாங்க பார்த்துடுங்க.
ஃபர்ஸ்ட் செகண்ட் அங்க என்ன சொல்றாங்களோ அதன் பிறகு நான் அறிவிப்பேன், சரியா? ஒரு நிமிஷம்
நல்லா தூக்கி பிடிங்க.
ஏ தம்பி கொஞ்சம் பின்னாடி வந்துருமா. ஆமா.
கல்லை கீழே போட்டா எடுக்கணும் மறுபடியும்.
கையை கொஞ்சம் பின்னாடி வச்சிருங்க, இடுப்புல பிடிக்க வைக்கக்கூடாது, ரொம்ப வைக்கக்கூடாது.
கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்க, கை தட்டுங்க,
என்ன வளர்த்து?
ஏ சுதண்ணா
தட்டுங்க, கை தட்டுங்க.
சரி சரி, நடக்கட்டு, நடந்தா நடக்கட்டு.
அவங்க அடிச்சிருவாங்க. அவங்க லாஸ்ட்ல இருக்காங்க பாருங்க. பேலன்ஸ் பண்ணிருக்காங்க.
ஏ ரோகி, ஏ சட்டாங்கீரா செய்வா.
என்ன அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. ஏ கெட்ட வார்த்தை போடாங்க. கெட்ட வார்த்தை மட்டும் போடாங்க.
ஏ ரெண்டு கை ரெண்டு கை out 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 மாணவன் அவுட் மாணவன்.
ஓரத்துல என்ன பார்க்க மாட்டானுங்க.
ஏய் பொட்டை.
இல்ல இல்ல கெட்ட வார்த்தை போடாத, வீடியோ எடுக்கிறோம். ஏ வீடியோல ரெக்கார்ட் ஆகும்ல, எதுவும் வாய்க்கி விடாங்க.
எல்லாரும் சர்டிஃபிகேட் உண்டு, ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் உண்டு. மிலிட்டரி.
அவுட் அவுட் அவுட், வெளிய வா வெளிய வா, பின்னாடி வா.
கொஞ்சம் கிளாப் பண்ணுங்க, கொஞ்சம் உற்சாகப்படுத்துங்க. ஏ என் கை வந்து வலது கை வந்து இடது கையா மாறுது, அப்படி மாறக்கூடாது. ஒரே கையில இருக்கணும். வலது கையில
மேல மேல தூக்கி. ஏ வேணாம் வேணாம் வேணாம், தடுக்காங்கடா.
எல்லாம் கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க.
ஏழு கையை மாத்த கையை மாத்த ஏழு.
ஏ கீழே இறங்கிட்டா இறங்கிட்டா விட்டா. ஏ கீழே இறங்கிறா, வெளியே போயிட்டாரா? ஏ அப்பா அடிச்சிடலாம்.
கையை கீழே இறங்கிய பேரு வலது கை வந்து இடது கையா மாத்தி இடது கை வந்து வலது கையா மாறுது.
அப்ப ரைட்டு.
சரியா? சரி,
விட்டா இறங்கிட்டா. ஏ போடாத, அப்படியே வச்சுக்க. ஏ வந்துட்டு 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 அந்த விட்டா விட்டா. நின்னு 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 அப்படியே நின்னு, அப்படியே நின்னு அப்படியே நின்னு. ஏழு போடா வெளியே.
இருங்களே அங்க பாருல.
ஏ கார்த்தி விட்டா, ஏ கார்த்தி விட்டா. அங்க ரெண்டு இருக்கு.
வீடியோ அங்க ஆள் இருக்கு.
அப்படியே வச்சுக்க அப்படியே வச்சுக்க.
உங்களுக்கு தான் பிரைஸ்.
பாஸ்கர் இருக்கா அவ்வளோ இருக்கு. ஏ இருல இரு இரு.
இன்னும் முடியல, போட்டி இருக்கு.
முடியல முடியல.
வாங்க பெண்கள் அனைவரும் கலந்து கொள்ளலாம். பெண்களுக்கான
லெட்டர்ல நின்னுக்கலாம். சரியா? நான் வந்து உசில் கொடுத்த பிறகு ஏன்னு இப்போ நான் சீட்டு குலுக்கி போடுவேன். அதுல ஏழு வந்துச்சுன்னா ஏழு உள்ள ஆள் கூட வெளியே போடணும். அப்புறம் திருப்பி மாறி பிக்கு போயிடக்கூடாது, ஆள் வெளியே போடணும். பின்னா பி, சின்னா சி, டின்னா டி. உங்களுக்கு எந்த லெட்டர்ல இருக்க விருப்பப்பட்டாலும் நின்னுக்கலாம் இருக்கு.
அதாவது வெயிட் பண்ணுங்க.
சி
வாழ்த்துக்கள் சி சி அணியினருக்கு வாழ்த்துக்கள்.
சி எல்லாரும் கூட பாருங்க. அடுத்த மாறிடுங்க.
ஹாப்பி பொங்கல்.
உடனே ஒன்னே மாறிடுங்களா? ஒன்னே மாறுங்க. D D D நான் மூணு ஏழு பேர் இருக்காங்க. ஒரே இடத்துல நின்னா ஒரு சீட்டை கட் பண்ணிடுவேன். ஏபின்னு கொண்டு வந்துடுவேன். நாலு இடத்துல நாலு மாறிடுங்க. டி டி இந்த மாறிடுங்க. மூணு பேர்.
பலூன் இல்ல தம்பி. ரைட்.
ஆண்கள் கட்டத்துக்குள்ள வரவும்.
கை கை எடு.
நான் குளிக்கிறேன்.
ரைட்.
ஆண்களுக்கான அரிசிசாலி குளிக்க போறேன்.
போட்டு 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 வேலையை போட்டு. ஏ சுத்தி நின்னுக்கிடுங்க, அரெஸ்ட் பண்ணிருங்க அப்படி. ஆ போடுங்கண்ணா.
சார் அப்படியே தான் நிக்குது கூட்டம்.
கையை கையை பின்னாடி கட்டிடுங்க. இல்லைன்னா தான் ஆளுக்கு ஒரு கிலோ கையில தந்து விட்டுருவோமே. இல்ல இல்ல பாப்போம் கொஞ்சம் ஒரு கையை கை கையை யூஸ் பண்ணாதீங்க தம்பி. சரி ரைட் ஓகே ஓகே. இப்ப பா செக் பண்ணுங்க யார் அதிகமா ஆப்பிள் கடிச்சிருக்கா பாருங்க.
சங்கர் பெட்டானே.
தண்ணிக்குள்ள கையை கட்டிட்டு ஆப்பிள கடிக்கிறங்கிறது சாதாரணமான விஷயம் இல்ல. அதனால புதுமையான போட்டியில கலந்துட்ட கை தட்டுங்க கொஞ்சம்.
ஏ போட்டு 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 பாத்துடுங்க சார்.
நீங்க கல்யாணம் முடிஞ்சவங்க குண்டறிங்க. திருமணம் ஆனவர்கள் இந்த பக்கம், திருமணம் ஆன கொஞ்சம் பக்கத்துல வாங்க. கையெழுத்தல் போட்டி இது. கொஞ்சம் கைகளை தட்டி உற்சாகப்படுத்துங்க. கைகளை தட்டி உற்சாகப்படுத்துங்க. ஏன்னா இது சாதாரண கையெழுத்தல் போட்டி வந்து ஒண்ணும் சாதாரணமான விஷயம் இல்லை. எல்லாம் நம்ம ஊர் மக்கள், சகோதரிகள். இன்னும் முடியல, விடாதீங்க விடாதீங்க. ரைட் ரைட், முடிஞ்சு முடிஞ்சு முடிஞ்சு. விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க, கயிறு விட்டுருங்க. உங்க அணி என்ன அணி? பிஆ சிஆ டிஆ? இருங்க இருங்க, விடாதீங்க. யாரு யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல என்று போட்டா போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. விடாதீங்க, யார் பத்தி கேட்காதீங்க. இன்னும் முடியல முடியல, கொஞ்சம் கையை தட்டுங்க, அப்பதான் நல்லா ஆர்வமா இருப்பாங்க. விடாதீங்க. அருமையான ரெண்டு பேரும் நல்ல டஃப் கொடுக்காங்க, நல்ல டஃப். விடாதீங்க விடாதீங்க விடாதீங்க. இன்னும் முடியல இன்னும் முடியல இன்னும் முடியல இன்னும் முடியல முடியல. விடாதீங்க விடாதீங்க. அருமையாக நடந்துட்டு இந்த மேட்ச் ஃபைனல். யாரு யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல. விடாதீங்க, இன்னும் முடியல. வெற்றி பெற்றனர். பார்த்து பார்த்து பார்த்து
கொடுங்க, பாத்துக்க. ரெண்டு டீம் ரெடி ஆச்சா? உசர் கொடுக்கலாமா? ஆ ரெடி.
விடாதீங்க. இறுதி சுற்றுக்கு நெருங்கிட்டு ஆண்களுக்கான கையெழுத்தல் இல்ல, முடிஞ்சிட்டு முடிஞ்சிட்டு. ஃபைனல் கொஞ்சம் சுவாரஸ்யமா.
என்ன ரெண்டு டீம் ரெடி ஆச்சா? உசர் கொடுக்கலாமா? ஆ ரெடி.
விடாதீங்க. இறுதி சுற்றுக்கு நெருங்கிட்டு ஆண்களுக்கான கையெழுத்தல் இல்ல, முடிஞ்சிட்டு முடிஞ்சிட்டு. ஃபைனல் கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்குன்னு நினைச்சோம், சிம்பிளா முடிச்சு விட்டாங்க.